ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டெய்லி நடக்கிற வீட்டில் நடக்கிற ரொட்டீன் ஒர்க்கு தான். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா குழந்தைகளை பார்த்துக்கிறது, அப்புறம் வீட்டு வேலைகளை செய்கிறதெல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயம்னு அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். ஆனால் அந்த பெரிய விஷயத்தை உன்னால் தான் பண்ண முடியும்னு சொல்லி கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பெண்களால் மட்டும்தான் எல்லாத்தையும் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி வீடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக காட்டினேன். இது வந்து நம்மளாலேயும் முடியும் அப்படிங்க அப்படின்னு க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இந்த போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் நம்ம என்ன நினச்சா நம்மளால் முடியுங்கிறது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையானது நம்மளே சின்னதாக வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நம்மளே வளர்த்திக்கிறோம். புதினா, ம பச்சை மிளகா இந்த மாதிரியெல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வேஸ்ட்டு எதுவுமே வேஸ்ட்டு பண்ணாமல் அது வந்து அந்த செடிகளுக்கு நம்ம உரமாக போட்டுட்ருக்குறோம். நம்ம வந்து வேறு உரங்கள் போடணும்னு தேவையில்லை. இதை வச்சு வீட்டில் வச்சு தேவையான பொருள் ஏதோ சின்ன சின்ன பொருள் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் நம்மளுக்கு இருக்கிறது தான். ஆனால் வந்து நம்ம நினச்சா எல்லாம் முடியுங்கிறது நம்ம சாதித்து காட்டணும். அதுதான் இந்த வீடியோவோட இந்த இது. அதுக்கு எடுத்துக்காட்டு இவங்க தான்.